பட்டு துணி உருமாலை கட்டி அங்க எப்படி அந்த கோட்டையில உட்கார்ந்து இருக்கிறோனோ அதே மாதிரி உன் வீட்டுல ஒரு மூலையில ஒரு சனி மூலையில உட்கார்ந்து இருக்கிறது உண்மைடா.
ஆமாம் சொல்லுங்க. ஆ ம் சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
இது சத்திய வாக்குடா, பேச்சு நான் மாறல. உன் பட்டி அழியாது, பண்ணை அழியாது. உன் திருமணம் நடந்தே தீரும் இந்த வருஷம். நீ கொடுமுடி ஆத்துல போய் இந்த காரியத்தை பண்ணிட்டு வந்து விநாயகருக்கு மட்டும் விளக்கேத்து.
நீங்கள் தான் கூட வந்து அதை நடத்தி கொடுக்கணும் எனக்கு.
சத்தி வாக்கு, நான் பேச்சு மாற மாட்டேன். நீ கொடுமுடி போ, ஒன்னும் அங்க யாரும் தேவையில்ல, ஊர் பேர் கூட தேவையில்ல.
சரி, கொடுமுடி போயிட்டு கல்யாணம் ஆன உடனே நேராக உங்ககிட்ட தான் வருவோம்.
சத்தி வாக்கு, சத்தி வாக்கு, முக்காலும் சத்தியம் நடத்தி தரேன்.
சத்தியமாக வரோம்.
சொன்னது உண்மையா பையன்? மக்களுக்கு உத்தரவு கொடு. திரும்பி இப்ப பேசுங்க.
பேசுங்க.
உண்மைதான் மேடம்.
ஆமாம், அவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைதான். எங்கள் ஐநாறு இருக்கிறத கரெக்டாக சொல்லிட்டாங்க. அப்படியே
அதே போல் அவர் சொன்ன மாதிரி நடத்தி கொடுத்துருவாங்க.
திருமணத்தை பத்தி கேட்க வந்தேன். என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து ஐயா வந்திருக்கிற?
வேற யாரும் வந்திருக்கீங்களா திருமணம் பற்றி பார்க்க வந்தவங்க?
நான் விழுப்புரம் மாவட்டம். நான் சென்னையில் ஒர்க் பண்ணுறேன்.
அப்படியே நில்லுங்க.
சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
விழுப்புரம் மாவட்டம் சித்தாத்தூர்.
விழுப்புரம் தான்.
அப்பா
ஒரு பேனை ஒன்று கொடுங்கப்பா யார்கிட்டயாவது இருந்தா.
எத்தனை
லக்னாதிபதி 1 2 3 4 5 6 7 8 9 10ஆம் இடம் செவ்வாய் 11 12.
கொடுத்துட்டாங்க.
லக்னாதிபதி 1 1 2 3 4 5 5ல் சனி 6 7 8 8ல் சுக்கிரனும் சூரியனும் 9ஆம் இடம் சந்திரன் ராகு 10ல் செவ்வாய் 11ல் புதன். கை கொண்டா ஐயா, உன் கை கொண்டா. எந்த பொண்ணை விரும்பின? உங்க அப்பா வச்சுக்கலாமா, வெளியே அனுப்பிச்சு விட்டுறலாமா?
எந்த பொண்ணையாச்சும் லவ் பண்ணிருக்கீங்களா?
ஸ்கூலில் என் ஃப்ரெண்டு மேடம்.
விரும்பினியா இல்லையா?
ஆமாம்,
விரும்பின. கூட பிறந்தவங்க 3 பேரா 2 பேரா?
2 பேர்.
2 பேரு. 3 பேர் கணக்குக்கு. வயிற்றுல ஏதாவது ஒன்று பெத்த தாய்க்கு இருந்து போயிடுச்சான்னு உங்க தகப்பனை கேட்டுக்கு நல்லா
ஆமாம், எங்கள் அண்ணன் பெரிய அண்ணன்
வாய் திறந்து சொல்லுங்க, ஆமா இல்லைன்னு.
இறந்துருப்பான்.
இறந்துட்டார். ஆமாம்,
அதான் கணக்குக்கு 3 பேர். ஒரு பொண்ணை விரும்பி இருக்கணும். நான் சொன்னது இப்போ சரியா போச்சா? உன் உடம்புல, முதுகுல, தொடையில, ஆண் குறியில எங்க மச்சம் இருக்குது?
ஆண்குடியில்.
ஆண் குறியில இருக்குது. ஊரெல்லாம் பொண்ணு தொலைவ, நானெல்லாம் பொண்ணு தொலைவ, இடமுட்டு இடம் போய் பார்ப்பேன். அதை கெடுக்க நினைக்கிறாங்க, கேள்விக்குறி பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் சொல்லணும்.
உனக்கு இப்ப வயசு சரியா? என்ன வயசு ஆகுதடப்பா?
29 ஆகுது மேடம். 29.
29 நடப்பு, 30 பிறந்திருக்குதுப்பா. 30 பிறந்திருக்குது. இன்னுமே உன் வயசு 29ல 30. ஊரு விட்டு ஊரு போனீங்கடாப்பா, இடம் விட்டு இடம் போனீங்கடாப்பா. உங்க குடும்பத்துல நாய் மாறி நாய்
ஆமாம் ஆமாம் சொல்லியா?
பேசுங்க.
நடந்துச்சடப்பா. உங்களை வாழ சொல்லி விடுறப்பா. நீங்க பட்டை போட்டு படைக்கிற தெய்வத்தை குடும்பத்தை சேர்ந்தவங்கடப்பா. ஒரு பண்ணையத்துல உக்காந்து இருப்பீங்கடப்பா.
ஐயா ஆமாம் ஆமாம் சொல்லியா? ஆமா ஆமா
வாடா முன்னாடி வாடாப்பா. ஒரு தேசம் விட்டு தேசம் ஒரு பரதேசம் அனுபவிச்சு நீங்க பங்கத்துல நின்னே தீரணுமாடப்பா. உங்க குலத்தொழில் சாமியாகப்பட்டது ஒரு ஈசனும் ஒரு முனியப்ப ஒரு இந்த மாதிரி தெய்வம் ஐயனாரப்பன் பட்டை போட்டு நிக்கிற தெய்வம் அடப்பா. அது வெள்ளை குதிரையிலும் வேட்டருவா மீசையிலும் போற தெய்வம் அடப்பா. உன்னுடைய ஜாதக பிரகாரம் உன்னோட ஜாதக கணக்குக்கு இந்நேரம் திருமணம் ஆகி நீ ஒரு குழந்தைக்கு தகப்பனா இந்த இடத்துல நின்று தீர் இருக்கணும். நல்லா கேட்டுக்கடப்பா. சத்தமா பேசுங்க, எனக்கு செவி கேட்காது. நல்லா சொல்லுறேன் கேட்டுக்கோ. உன் ஜாதக கணக்கு பிரகாரம் உன்னுடைய கணக்குல வேற வெளியாளுங்க கெட்டவங்கல்ல, வெளியாளுங்க தப்பானவங்கல்ல, உன் தகப்பனோட குடும்பத்தை சேர்ந்த அண்ணும் பங்காளிங்க உன்னை திருமணம் பண்ண சொல்லி உன்னை நிம்மதியா இருக்க சொல்லி உன் வாழ்க்கைய அலங்கோலம் பட்டு நீ திருமணமே ஆகியிருந்தாலும் உன் பொண்டாட்டி வேற, உன் பிள்ளை வேற, உன் குடும்பம் வேறன்னு ஆண்டி கோலத்துல அனமறந்து சாவாத நிம்மதியா கெடுத்திருப்பாங்க. இப்பயும் உன்னை துள்ள துள்ள வாழ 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 ஊர்லடாப்பா. ஒரு பொண்ணு பார்க்க வந்தாலோ ஒரு பெண்ணு பேச்சு எடுத்தாலோ பல மடங்கு தடையாகுது, பல மடங்கு இடைஞ்சலாவது, பல மடங்கு தொந்தரவாது. தெய்வம் தான் துணை இருந்து இது வரைக்கும் காப்பாத்திட்டு வருதுடாப்பா. வண்டி வாகனத்துல ஏதோ ஒரு சேதாரம் குடும்பத்துல ஒருத்தங்களுக்கு ஆகியிருக்கணும். ஒரு கத்தி ஒண்ணு போட்டு இருப்பாங்க. கத்தினா ஆபரேஷன் செலவு வீண் மருத்துவ செலவு யாருக்காவது ஒருத்தங்களுக்கு ஆகி இந்த மாதிரி தொந்தரவு ஆயிருக்கணும். சொத்துல மண்ணுல பிரச்சனையா இருக்கணும். இடமோ பூர்வீக சொத்தோ இல்லாத போயிருக்கணும். மடப்பா பொண்ணுச்சாலி எனக்கு ஜாதகத்தை
இல்ல, பூர்வீக
பூர்வீக சொத்துலாம் இருக்கு.
இல்லாம போயிருக்கணும், சொத்தே இல்லாம போயிருக்கணும்.
இருந்தும் இருந்தும் பிரயோஜனம் இல்லாம இருக்கலாம்.
சுந்தர்ராஜ் யாரு?
சுக்கராஜ். சுக்கராஜ்.
ஒரு பொண்ணு பார்த்தா ஒரு நிச்சயம் பண்ற இடத்துல நிச்சயம் பண்ற மாதிரி இருந்து நிறுத்திவிட்டாங்களா எப்பயாவது?
இப்ப ஒரு மாசத்துக்கு முன்ன நிச்சயம் கிட்ட போச்சு, ராசி சரியில்லைன்னு சொல்லி நிறுத்திட்டாங்க.
அது நடந்துச்சா நடக்கல?
ஒரு மாசம் முன்னாடி.
அது கூட சொல் பேச்சுல தான் நடக்குது. ஒரு கல்யாணம் நடக்கணும் இல்ல?
ஆமா, கல்யாணம் நடக்கணும்.
நல்ல இடத்துல திருமணம் நடக்கணும் இல்ல?
நடக்கணும்.
நான் சொல்ற மாதிரி நீ செய்யணும், சொல்ற மாதிரி நடந்துக்கணும்.
சொல்லுமா.
நீ எங்க போகணும் எப்படி பண்ணணும் தெய்வம் வந்து சொல்லுது.
சொல்லுமா.
நல்லா கேட்டுக்கோ. உன்னோட அயனாரப்ப, செவந்தி அம்மா, வீரகாரம் 3 பேர் வந்திருக்கிறாங்க.
சொல்லுங்க.
1 2 3 4 5. பூர்வீகத்துல ஒரு வயசான மூதவன் ஒருத்தன் இறந்திருக்கிறானா?
வயசானவங்க எங்க தாத்தா சொல்லுங்க.
அவனும் வந்திருக்கிறான்.
ஆ,
அவனுதான் காடு பண்ணையம் தோட்டம் துறவு அது எல்லாமே போய் நாசகதி ஆகி சிக்கு முக்கல் ஆகி போச்சு.
அவங்களுக்கு தான் எல்லாமே.
அது எதுவுமே இல்லாத இந்த ஜாதக பிரகாரம் இல்லாத தூள் தூள் பண்ணிட்டாங்க.
ஆ, சொல்லுங்க.
ஐவரு கூட்டம் பஞ்சபாண்டவர் வனவாசம் அப்படின்னா உன் தாத்தனோட பிறந்தவங்க 5 பேர் பண்ணையத்துக்காரங்க.
5 பேரும்.
அந்த பண்ணையுமே பஞ்சா பறந்து போய் பரதேசம் ஆகி போச்சு. அதுல ஒண்ணுதான் உங்க கலை, ஒரு கலை. அந்த ஒரு கலையில நீங்க ஒரு பேர் படைச்சவங்க, பேருக்கு கொண்டவங்க, ஊர்ல பொறுப்பு, ஊர்ல நல்ல பேரு நல்லா கொண்ட பேர் வாங்கினவங்க.
ஆமாம், சொல்லுங்க. அதெல்லாம்
ஆனா இன்னைக்கு எல்லாமே கெட்டதாகி கேவலப்படுத்தி அரச மரத்துக்கடையில ஆண்டியா உட்கார வச்சு உன்னை வச்சு தலை குனிற மாதிரி பண்ணி இருக்கிறாங்க.
அது நீங்க தான் சரி பண்ணி கொடுக்கணும்.
இதுக்கு என்ன வழி? இப்படி கேட்கணும் பாரு, இப்படி கேட்கணும்.
இதை நீங்க தான் சரி பண்ணி கொடு.
இப்படி கேட்டா அந்த தெய்வம் நல்லா சொல்லும்.
அதுக்காக தான் உங்ககிட்ட வந்திருக்கோம் நாங்கள்.
ஜாதகக்காரன் கேட்டுக்கடா, இந்த கணக்கு கழிக்கணும், இந்த காரியம் முடியணும்னா நீ போக வேண்டிய இடமப்பா மகுடீஸ்வரர் கோவிலு.
மகுடீஸ்வரர் என்ன ஊர்?
அந்த மகுடீஸ்வரர் கோவிலில தலையத்தை மாத்தக்கூடிய பிரம்மர் அமர்ந்திருக்கிறாரு.
சொல்லுங்க.
அந்த பிரம்மருக்கு போய் அந்த இடத்துல கொடுமுடின்னு ஊருடப்பா.
கொடுமுடி மகுடீஸ்வரர்.
அந்த கொடுமுடியில போய் எனக்கு கலசர தோஷம் இருக்குது, அந்த கலசர தோஷம் கழிக்கணும்னு அங்க இருக்கிறவங்க கிட்ட போய் ஒரு கழுப்பு எடுத்துக்கிட்டு அந்த கலசர தோஷத்தையும் கழிச்சுக்கிட்டு ஒரு மாவுல உருவம் போட்டு அது மண்ணால கழிச்சு தருவாங்க.
சொல்லுங்க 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 சொல்லுங்க
அதுல இருந்து நீ கணக்கு வைப்பாங்கடா, இத்தனை நாள் இத்தனை பொழுதுன்னு.
சொல்லுங்க. ஆ, சொல்லுங்க
இந்த மேல பொண்ணு பொறக்கல, இதுக்கு மேல பிறந்து இருக்க போறா. தென் கிழக்கு தென் வடக்குல உனக்கு பொண்ணு அமைஞ்சியுமப்பா. சொந்த பந்தத்துல அமையாது, வேற பிரத்தி பட்ட இடத்துல உன் தகப்பனோட சிநேகக்காரங்க வழியில ஒரு நண்பர் போல உறவாடி இருக்கிறவங்க ஒரு தூரத்து சொந்தத்திலேயோ ஒரு பொண்ணு அமையப்படப்பா.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதை செஞ்ச வாட்டி திருமணம் பண்ணிக்கோ. ஆனா நீ 21 நாளைக்கும் நீ கணபதிக்கு போய் விளக்கேத்தி இந்த பரிகாரத்தை பண்ணியே தீரணும்.
சொல்லுங்க.
இதுல பாவம் அடங்கி இருக்குதடப்பா.
விநாயகர் கோயிலுக்கு தானே? ஆ,
நீ போக வேண்டிய இடம் மகுடீஸ்வரர் கொடுமுடி ஆலயம்.
மகுடீஸ்வரர் கொடுமுடி
சரிங்கம்மா.
கலசர தோஷம் கழிச்சு, கலசர தோஷம்னா கங்கான பொருத்தம் கலசர தோஷம், அதை கழிக்கணும்னா அங்கதான் போகணும்.
கலசரதோஷம் ஞாபகம் வச்சுக்கப்பா. சரி
சரியா?
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
சரிங்க சரிங்க.
கழிச்சு இதை கழிச்சுட்டு வந்து நடக்கலைன்னா நீ சொல்றதை நான் கேளு.
ஏ
அப்படி நடத்தா அந்த காளிக்கு நீ என்ன செய்யற
நீ
நம்ம ஏழைக்கு இல்லாதவங்களுக்கு உதவுறோம்மா.
நல்லா கேட்டுக்கோ. உன் வீட்டுல விளக்கேத்தி தந்தா என் வீட்டுல ஒரு விளக்கு வாங்கி தரணும்.
சரிங்கம்மா, கண்டிப்பாக வாங்கி தரேம்மா.
கண்டிப்பாக வாங்கி தரேம்மா.
நான் ஒரு 10 பேத்துக்கு அன்னதானம் ஆக்கி கொடுக்கணும்.
கண்டிப்பாக செய்கிறோம்மா.
50 பேருக்கு அன்னதானமாக வாங்கி தரேன்.
சத்தியம் பண்ணி கொடு. பட்டாருன்னு முக்காலம் சத்தியம், முக்காலம் சத்தியம் நான் நடத்தி தரேன்.
சத்தியமாக 50 பேருக்கு அன்னதானம் வாங்கி தரேன். சத்தியமாக 50 பேருக்கு அன்னதானம் வாங்கி தரேன். முக்காலும் சத்தியம். சரிங்கம்மா.
குலதெய்வ கோயிலுக்கு போகணும்.
அது நாங்கள் மாதம் மாதம் போயிட்டு வந்துடுவோம்.
சரிங்கம்மா.
அது ஒன்றும்
ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஆழக்குளமா சென்ன குளமா?
பின்னல்வாடி.
பின்னல்வாடிங்கம்மா.
ஆ சரி. ஏன்னா அவர் பிறந்தது ஆயக்குளம் சென்ன குளம்.
நாங்கள் சித்தாத்தூர். நான் சித்தாத்தூர், நாங்கள்
சித்தாத்தூர்மா.
சரி.
பூர்வீகம் சித்தாத்தூர்.
ஏன்னா உன்னோட ஐயனாரப்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர்.
ஆமாம் ஆமாம்,
வாக்கட்டி தான் படைப்பாங்க. பழைய கிணறு இருக்குது, மண்டபம் ஒன்று இருக்குது.
ரைட்டு, கரெக்டாக சொல்கிறீங்க,
கரெக்டுங்க.
புரியுதா? அந்த மண்டபத்தில் தான் உட்காந்து பொங்குவாங்க, ஆக்குவாங்க, அரிப்பாங்க.
புரியுது. ஆமாம், எல்லாமே அங்கே தான் செய்வோம்.
அதே மாதிரி அந்த இடத்துல செவந்தியம்மா கோவில் ஒன்று இருக்குது. அது ஒரு பெண் தெய்வம்.
ஆ, பெண் தெய்வம்.
அது என் கண்ணு என் காதுக்கு செவந்தியம்மான்னு சொல்றாங்க.
ஆ,
அதே மாதிரி வீரக்காரன் வெளியே இருக்கிறான்.
வீரக்கார. ஆ சொல்லுங்க.
அந்த வீரக்காரனுக்கு தான் குத்துறது, வெட்டுறது, அறுக்கிறது, பிடிக்கிறது எல்லாம்.
ஆமாம் ஆமாம், சொல்லுங்க.
உள்ள பட்டம் கட்டி அயனாரு வெள்ளி பூநூலோட குதிரை மேலே ஏறி உக்காந்து பட்டு துணி கட்டி, பட்டு துணி உருமாலை கட்டி அங்க எப்படி அந்த கோட்டையில உட்காந்துருக்கிறோனோ அதே மாதிரி உன் வீட்டுல ஒரு மூலையில ஒரு சனி மூலையில உட்காந்துருக்கிறது உண்மைடா.
ஆ ஆமாம், சொல்லுங்க. ஆமாம், சொல்லுங்க. ஆ ஆமாம், சொல்லுங்க. ஆ ம் சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
இது சத்தி வாக்கடா. பேச்சு நான் மாறல. உன் பட்டி அலையாது, பண்ணை அழியாது. உன் திருமணம் நடந்தே தீரும் இந்த வருஷம். நீ கொடுமுடி ஆத்துல போய் இந்த காரியத்தை பண்ணிட்டு வந்து விநாயகருக்கு மட்டும் விளக்கேத்து.
நீங்கள் தான் கூட வந்து அதை நடத்தி கொடுக்கணும் எனக்கு.
சத்தி வாக்கு, நான் பேச்சு மாற மாட்டேன். நீ கொடுமுடி போ. ஒன்னும் அங்க யாரும் தேவையில்ல, ஊர் பேர் கூட தேவையில்ல.
கொடுமுடி போயிட்டு கல்யாணம் ஆன உடனே நேராக உங்ககிட்ட தான் வருவோம்.
சத்தி வாக்கு, சத்தி வாக்கு முக்காலும் சத்தியம் நடத்தி தரேன்.
சத்தியமாக வரோம்.
சொன்னது உண்மையா பையன்? மக்களுக்கு உத்தரவு கொடு. திரும்பி இப்ப பேசுங்க.
நீங்கள் பேசுங்க.
உண்மைதான் மேடம்.
ஆமாம், அவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைதான். எங்கள் ஐநாயிரம் இருக்கிறத கரெக்டாக சொல்லிட்டாங்க அப்படியே.
அதே போல் அவர் சொன்ன மாதிரி நடத்தி கொடுத்துருவாங்க.